సామానాక్యంపపద్యం ఎక్క దేవదేదత్తేదత్త పచతవచనం కర్తవనం అయ నియమ కథం సిద్ధ్యుక్ సామాక పదే నా దేవదత్తు కర్తృవాచకం పదం ఆఖ్యాత ఆఖ్యాత అర్తృవాచి तरी अनो साम्यकता है यदि कर्ता एक वचनमेद्विवचनमें अयनियमस्तु बताता मते तख्यादेवत्ताशब कर्ता उच्य है आख्यान भावना उच्य है एकमधधिकरण नोप्य है एक दैवदत्त पचती अति सैं दोष मा मते नही पूये कर्ण आकांक्षा न जायते अतः भावनाया कर् सह यहां नील संबंध वर्त है त्रेन सह न वर्त कार नाक्षिपति एवं सिद्धे तृतीया विभक्ति कर्णक अस्तव यहाँ इधना ना भावना धाओं कर्म अस्त भावना भावनाया कर्म स्थानी

अस्ति திரோம் டூர்த்தி தண்டே பகுதி சமன்வய காரியபூர்வே தண்டேயே தண்டே अत्र காரியவா அந்த லட்சக்திவிய சார்மாசாரே దళతృతం గ్రీతే కార్యనిరత్మాత్రోప్ కార్యనిరత్తమాత్ర కార్యేతి కదమి కార్యం ఘటన కార్యాకరణ కపాల తద్వృతాభావ నా ఘటాభావ స్వీక్రీ కపాలే సమయ సంబరస్ అతీన పటాభావ తత్ ప్రతిగీపట్రతిగిట వర్త

కార్ ఘటపూర్వృటూర్వృత్వం అతివ్యాప్తిర్భవతి అత్యనీతృత్వం కార్యనీతం రాసపాద నాస్తి అతివ్యాప్తిర్వార్యే తార్యనేతృత్వ తనంతరం కార్యనీతృత్వ కార్యపూర్వృత్తిం దళద్వం సంయుజ్య దర్శయతి కార్యక సంబంధన కార్యా దర్శయతి

காரியகத்திற்கு சம்பந்த சம்பந்தமே மற்ற சம்பந்தாய் துக்தம் செய்து கேளர ਮੰதிரை காரியகத்திற்கு சம்பந்தாய்சம் செய்து கேளர ਮੰதிரன அபிpostcssனசெக்கிதே மத்யான்சாரினா இதால பிரதமதahanamதாமி ஏம் அதரஹம் ಪೂರ್ವ மீமான்சாரஜீயாஹாதோத்மதிஞாச

ವೇದ ವಿಷಯ ವೇದವೈಶಿಷ್ಟ್ಯ ವಿಮವಾರಿದ್ವಾರೂಯತೆ ತತ್ ಅಹಂ ಸಂಕ್ಷೇಪಣ ವೀ ಕೃಪೆಯ ಕ್ಷಮಸ್ವ ಅನುಗೃನ್ ಅನುಮತನ್ ಮಹಂತ ಪ್ರ ವೇದ ಕತ್ ಅಸ್ಮ್ ಭೂಪೈ ಸುಸ್ಪತೆಯ ವ್ಯಾಖ್ಯಾ ಪ್ರತ್ಯಕ್ಷೇನ ಅನುಮತಿಯ ಯತ್ಕೂಪಾಯ ಬುಧ್ಯತೆ ವಿಧೇನ ತಸ್ತತ

ಪೂರ್ವಮೀಮಾಂಸ ಪ್ರಥಮಧ್ಯಾ ಚಪಾ ದಶಮಂ ಅಧಿಕಾರ ವೈಶ್ ಎದಶ್ ಅಧಿಕಾರ ವೈಶ್ವದೇವಾಕರಣ ಭಾಟ್ಲೀಪನುಸಾರ ವಿಷಯ ಪ್ರತಿಪಾದಪದೇಯ ಪ್ರಮನಪರ ತಮಧೇಯ ನಿಮ್ಚುಷ್ಟಯು ವಾಕ್ಯಭೇದಕ್ಷಣಾ

చాతుర్మాసే ప్రకరణే చరి పర్వాణ వైష్దేవ్రదా సాకే సునాశీయ పర్వాసీ పర్వాణి త్ర ఆే వైశ్వద పర్వ ఆయమాలపతి సౌమ్యం చరం మానం సప్తకపాలం ದ್ಯಾ ವೈಶ್ವದೇವ ಸಾರಸ್ವತ ಚರಂ ಊಷ್ಣಚರ ವೈಶ್ವದೇವಿಯಮಿಕ್ಷ್ಯಾವಾಕಾಲ ಅಷ್ಟು ವಿಧ ವೈಶ್ವದೇವ ಯಜಯತು ತತ್ರ ಸಂದೇಹ ಅೈಶ್ವದೇವ ಶುಣವಿಧಿ ಕರ್ಮನಾಮೇಯ ಅೂವಪಕ್ಷ

என்ன புருஷார்த்தம் என்ன பயன்கிறத முதல்ல சொல்லிட்டார் வண்புகள் நாரணன் தின்கலல் சேரே சீமதே நாராயணாய நமக அந்த அர்த்தத்தை சொல்லிட்டார் அப்ப முதல் பத்து தொடங்கி மூணாம் பத்து வரைக்கும் அந்த ஓ ஸ்ரீமதே நாராயணாயக அர்த்தம் அப்போ நாலாம்பத்து ஒருநாயகத்தில் ஸ்ரீமன் நாராயண சரண திருநாராயணந்தால் அங்கே ஆரம்பிச்சிட்டார் சரணம் பிரபத்தியே உன் அடிக்கையில் அமர்ந்து புகுந்தேன்னு சொல்லி ஆறாம் பத்து உலகமுண்ட பெருவாய பதிகத்தில் சேர்த்து சொல்லிட்டார் ஆக திரு திருமந்திர அர்த்தம் அஷ்டாட்சர பதமாக இருக்குது முதலாயிரம் ரெண்டாயிரம் துவயத்தை நம்மாழ்வார் திருவாமலையில் தொகுத்து காமிச்சிட்டார் அப்புறம் சர்வதர்மான் தருமான் மாமேகம் சகனம் அந்த சர்மஸ்லோகா அர்த்தமாக இயற்பா முழுக்க முதல் திருவந்தாதி தொடங்கி பெரிய மடல் வரைக்கும் சர்மஸ்லோகா அர்த்தமாக இருக்கு ஆக இந்த ரகசிய திரயத்தை வச்சு கொண்டுதான் நாதமுனிகள் எல்லாத்தையும் தொகுத்து கொடுத்தார் அப்போ நாராயணமுனி சடகோபமுனி முனி நாதமுனி அதற்கு பின்பு வந்தார் யாமனமுனி அந்த யாமுன இந்த விஷயம் பூரா வந்தது இந்த ரகசியார்த்தங்களை எல்லாம் திருக்கோட்டையூர் நம்பி பெரிய திருமலை நம்பி பெரிய நம்பிகள் இப்படி அஞ்சு பேருக்கும் பிரசாதித்து கொடுத்துட்டார் பின்னால பவிஷதாச்சாரியார் வரப்போறார் அவளுக்கு இந்த ரகசியத்தை போறான்னு சொல்லுங்கோ அப்போ யாமன முனி அதுலேருந்து முனிக்கு வந்தது இந்த இரகசியத்திறைய சம்பிரதாயம் அந்த ராமானுஷமுனிக்கு வந்தப்புறம் அந்த சம்பிரதாயம் பல பல வியாக்கியானங்களாக பிரிஞ்சது கடைசியில் எல்லாமே சேர்ந்து வந்தது அழகிய மாமுனி ஸ்ரீ மாமுனிகளுக்கு எல்லாமே உடைய இந்த ரகசிய திரயத்துக்கு மும்முப்படி அதுக்கு ஒரு வியாக்கியானத்தை பண்ணி கொடுத்தாரு நமக்கெல்லாம் ஆக ரகசிய திரயத்தை பிரகாசப்படுத்தினான் நாராயண முனி அங்கிருந்து ஆரம்பிச்ச அந்த முனி பரம்பரை மணவாள மாமுனி வரைக்கும் வந்தது அப்பேற்பட்ட இந்த ரகசிய திரயத்தை தான் இந்த திருப்பாவையில் நாம் சொல்ல ஆரம்பிக்கணும் அதுதான் நமக்கு இடப்பட்ட நியமனம்னு சொல்லி ரகசிய திரயத்தை அற்புதமாக காமிக்கிறார் பொன்னடிக்கால் ஜியர் சுவாமி அப்போ இந்த அந்த அந்த நாராயண முனி தொடங்கி ஒன்னான வாரமான அந்த ராமானுஜ முனி வரைக்கும் இரகசிய திரயத்திலே ஊன்றியவர்கள் நமது சம்பிரதாயம் எம்பெருமாவுடைய ஐந்து நிலைகள் பரம் வியூகம் விபவம் அந்தர்யாமி அர்ச்சை அந்த ஐந்து நிலங்களிலும் எப்படி ஆண்டாள் காமிச்சு கொடுத்துருக்கா செய்ய பரத்துவமாய் சீரார் வியூகமாய் துய்ய விபவமாய் தோன்றவற்றுள் அர்ச்சாவதாரம் எளிதென்றான் அதை போல அந்த அர்த்தத்தையும் சேர்த்து காமிக்கிறார் அப்புறம் பிரிவாமை நம்மாழ்வார்க்கு இறந்தது பரதாழ்வானுக்கு இறந்தது சீதா பாட்டிக்கு இறந்தது கடைசியாக இந்த சேதரன் எப்படி எம்பெருமான அடையறான் அப்படின்னு இந்த பிரபண்ணனுக்கு வேண்டியது மூவாயிரம் படி வாய்க்கானத்தை எல்லாரும் சேவிச்சுக்கலாம் இந்த சுவாமி நமக்கு தொகுத்து கொடுத்த இந்த சுவாபதேச அர்த்தம் ரொம்ப சாரமான அர்த்தம் இது பிரபன்னனுக்குத்தான் சேர்ந்தது அதனால பிரபன்னனுக்கு ரொம்ப சுலபமாக அந்த அர்த்தத்தில நமக்காக காமிச்சு கொடுத்துருக்கார் முத முதல்ல அஸ்பத் குருப்பியோ நமகா சுவாச்சாரியனை முதல்ல கொண்டாடணும் சுவாச்சாரியனை எப்போதுமே மனசுல தியானம் பண்ணிண்டே இருக்கணும் ஆக ஜப்தவ்யம் குரு பரம்பரையாக இருக்கு துவயமாக இருக்கு அதில் குரு பரம்பரையில் அஸ்பத் குருப்பியோ நமகா எப்படி இந்த சுவாச்சாரியனை கொண்டாடுறோம்னு நமக்கு எல்லாம் எடுத்து காமிக்கிறார் சுவாமி அப்படின்னு கேட்டா புள்ளும் சினம்யனகான் புல்லறையன் கோயிலில் வெள்ளை விளிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய் பிள்ளாய் எழுந்திராய் அந்த அந்த சப்தத்தாலே அஸ்மத் குருப்பியோ நமகா காரம் நமக்கு போராறு ஆச்சாரிய சுவாமி எழுந்திருக்கும் போதும் நாம சொம்ப தீர்த்தத்தோட காத்துட்டு இருக்கணும் அப்பவே கைங்கரியத்தை ஆரம்பிச்சிடணும் அப்படி கைங்கரியம் பண்ணி அப்படி காரட்சேபம் கேட்டு அப்படி விசேஷார்த்தம் கேட்டதுதான் நம்ம நம்ப குரு பரம்பரை ஆக அஸ்மத் குருப்பியோ நமகா இந்த அனுஷ்டானத்தை பொன்னரிக்கால் சுவாமிக்கு காமிச்சு கொடுத்தது ஸ்ரீ மணவாள மாமணிகள் அவருக்கு ரொம்ப நாளாக திருவரகம் வீதியில் உலா வந்துட்டு குரு பரம்பரையை சாதிக்கணும்னு ஆசை அதை ரத்தனம் போல கோர்த்து கொடுத்தார் எந்தை திருவாய்மொழி பிள்ளை இன்னொருளால் வந்த உபதேச மார்க்கத்தை சிந்த செய்து பின்னவரும் கற்க உபதேசமாய் பேசுகின்றேன் மன்னியசீர் வெண்பாவில் வைத்து वेदसहनिरूपणे जयश्चतुर्विधः गोमदिव्य उदरे आकर्षवेदः इति उक्तं ततः परं तत्र तत्र गोमं मण्यादि दिव्यमविन्दनं विदितादि उक्तस्य परिणामनिरन्तरम् उदरम् आकर्षं सुवर्णादि इत्यपि विवक्षितं तत्र सुवर्णस्य विवृतम् अत्र सुवर्णस्य तेजसत्वम् उक्तं सुवर्णस्य तेजसत्वं कथम् इति इदानीम् अत्र विचार्यते अत्र पूर्वपक्षस्तु सुवर्णं पार्थिवं पीतत्वाद हरिद्रा हरि पीतत्वाद गुरुत्वाद हरिद्रा होती थी अतः तो हेतु द्वयम किमर्तम होती चली हेतु द्वयम को दहाई से सुवर्णम बार सुवर्णम बातियम पीतत्वाद गुरु हरिद्रा होती चली नतेयसम गुरुत्वादी अपर एतार्ष एतार्ष एतारिश न्याय ने रतुम्यंति थी। शक्ति <क्षेटों>

கிரகத்தை நாம வச்சுட்டு ஈஸ்வரோட சக்தி சக்தி ஆகாரத்தை அனுமானம் அனுமானம் தான் அந்த தப்பா ஒழுங்கா சக்தியை கிரகிக்கும் கிரகிக்கும் போது போது இங்க திரவிய எதுவும் இது திரவியம் ஒண்ணு காமிச்சு பார்க்கும்போது எதை எதை காட்டுவா கட்டத்தை காமிச்சு கிஞ்சி சுரியதான் கிஞ்சி சுரியதான் கட்டத்தை காமிச்சு சொல்லும் போது திருமந்திரத்தை கொண்டே வேதாந்தார்த்தங்களை நயனம் பண்ண வேண்டும் என்று நம்முடைய ஆச்சாரியர்கள் காட்டியிருக்கிறார்கள் ஆச்சாரியனானவன் சிஷ்யனுக்கு உபதேசிக்கும்படியான மந்திரங்கள் மூன்று அப்படின்னு காட்டப்படுறது திருமந்திரம் துவயமந்திரம் சரமஸ்லோகமாகிய மூன்று மந்திரங்கள் இந்த மூன்றும் ரகசிய திரயம் ரகசிய என்று அழைக்கப்படுகின்றன திருமந்திரமே துவயமாக விவரணம் பெற்று துவயம் சரமஸ்லோகத்திலே மேலும் விவரிக்கப்படுகிறது திருமந்திரம் ஸ்லோகம் என் விவரண விவரணி பாவ பிரக்ரியை ஒரு பிரக்ரியை உண்டு விதி அனுசந்தானம் என்கிற பிரக்ரியை விவரண விவரணி பாவம் அப்படின்னு சொன்னால் பிரணவத்தை மந்திரசேஷம் விவரிக்கிறது பிரணவத்தை நமசு நாராயணாயா என்கிறது விவரிக்கிறது அதை மேலும் விசதமாக விவரிப்பது துவயமந்திரம் துவய பூர்வார்த்த உத்தரார்த்தங்கள் அடுத்தது இதை மேலவும் விவரிக்கக்கூடியது ஸ்லோகம் என்று காட்டப்படுகிறது மட்டும் என்கிற வார்த்தையாலே காட்டியிருக்கக்கூடிய விஷயம் பிராப்தனான என்னை பற்று அதற்கு மேலே சகாயாந்தர நிரபேட்சமாயிருக்கை மாம் என்கிற பகவானாகிற உபாயம் ஓர் எந்த விதமான மற்ற துணையும் தேவைப்படாத ஒரு உபாயம் என்று காட்டப்படுகிறது அதாவது வேதாந்தம் காட்டுகிறது கஷ்டத்தியா எது உபாசியம் ஓரோ மனிதனுக்கும் எது முக்கியமான குறிக்கோள் என்னால் சந்தோஷமாக இருப்பது குறிக்கோளாக அமைந்திருக்கிறது நம்ம யாரை கேட்டாலும் உனக்கு என்ன வேணும்னு கேட்டா சந்தோஷம் போ சந்தோஷம் போனும்னு சொல்ற அப்ப சந்தோஷமா இருப்பதற்கு வழி என்ன இந்த சாமான்யமான விஷயங்களால் பார்க்க முடியல அப்ப சாஸ்திரத்தை கொண்டுதான் தெரிந்து கொள்ள வேண்டி இருக்கிறது அந்த சாஸ்திரத்திலே எது ஒசந்த சாஸ்திரம் என்னால் வேதாந்தா சாஸ்திரம் அதிகம்னு சொல்லப்பட்டிருக்கிறது வேதாந்தத்தை காட்டிலும் மேலான சாஸ்திரம் இல்லை அந்த வேதாந்த சாஸ்திரத்துல கேட்கறது கஷ்ட தியேயா நாம் நம்முடைய மகிழ்ச்சிக்காக எதை தியானம் பண்ண வேண்டும் எதை உபாசிக்க வேண்டும் என்றால் அந்த வேதாந்தமே பதில் சொல்றது காரணம் து தியகா எந்த வஸ்துவானது நம்மை படைத்ததோ எந்த வஸ்துவானது நம்மை ரட்சிக்கிறதோ எந்த வஸ்துவானது நம்மை லயமடைய செய்கிறதோ அந்த வஸ்துதான் தியானம் பண்ணத்தக்கது எதோவா இமானி பூதானி ஜாயந்தே ஏன ஜாத்தானி ஜீவந்தி எத் பிரயந்தி அபிசம்சந்தி தத் விஜிஜாசஸ்வா தத் பிரம்மேதி அந்த பிரம்மத்தை தியானம் பண்ணணும்னு சொல்றோம் அதைத்தான் உபாசனம் உபாசனம்னு சொல்றோம் ஆனால் அந்த உபாசனமானது ரெண்டு விதமான ஆபத்தை உடையது ஒரு விதம் நம்முடைய ஞானத்துக்கோ சக்திக்கோ அடங்காதது ஏனென்றால் வைராக்கிய சாத்திய பக்திய கோச்சரகா நாராயண பிரம்ம கீதா சாஸ்திரே சமீரித்தா அவனவனுடைய ஞான பக்தி வைராக்கியங்கள் அதனாலே சாதிக்கப்படுவதாக அமைந்திருக்கக்கூடிய இவனுடைய பக்தி காட்டப்படுறது அப்ப அவனவன் கர்மயோகம் பண்ணணும் ஞான யோகம் பண்ணணும் இந்த பண்ணினால்தான் பக்திக்கே வர முடியும் இவ இந்த கர்மயோகமும் ஞான யோகமும் எவ்வளவு சிரமசாத்தியம் இல்லை இதனால்தான் அர்ஜுனன் கண்கள்ல தாரதாரியா ஜலம் பெறுகிறது அதுதான் சரமஸ்லோக அவதாரிக்கையில பிள்ளலோகாச்சாரியர் காட்டியிருக்கக்கூடிய திருவாக்கு கீழே சில உபாய விசேஷங்களை விதிக்க கண்ணனம் இரண்டாம் அத்தியாயம் தொடங்கி பற்பல உபாய விசேஷங்களை எல்லாம் சொன்னான்